சர்வதேச cricket council ICC Hall of Fame என்பது cricket விளையாட்டிற்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பைச் செய்த புகழ்பெற்ற வீரர்களை கௌரவிப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு தளமாகும். இது ஒரு உயரிய விருதாக கருதப்படுகிறது. வீரர்களுக்கு இந்த விருதை ICC வழங்குவதற்கான முக்கிய காரணங்கள். அங்கீகாரம் மற்றும் கௌரவம். cricket உலகில் தங்கள் அசாதாரண திறமை, சாதனை மற்றும் தாக்கத்தின் மூலம் ஒரு நிரந்தர அடையாளத்தை உருவாக்கிய வீரர்களை அங்கீகரிப்பதே முதன்மையான நோக்கம். இது அவர்களுக்கு வழங்கப்படும் ஒரு பெரிய கௌரவமாகும். கிரிக்கெட்டின் பாரம்பரியத்தை போற்றுதல். ஹால் ஆஃப் ஃபேம் கிரிக்கெட்டின் நீண்ட மற்றும் புகழ்பெற்ற வரலாற்றை பாதுகாக்கவும் கொண்டாடுவதற்கும் உதவுகிறது. காலத்தால் அழியாத வீரர்களின் பங்களிப்புகளை இது நிலைநிறுத்துகிறது. எதிர்கால தலைமுறைகளுக்கு உத்வேகம். இந்த புகழ்பெற்ற வீரர்களை கௌரவிப்பதன் மூலம் ICC எதிர்கால cricket வீரர்களுக்கும் ரசிகர்களுக்கும் உத்வேகம் அளிக்கிறது. கிரிக்கெட்டில் அடையக்கூடிய மிக உயர்ந்த நிலையை இது காட்டுகிறது. உலகளாவிய பிரதிநிதித்துவம். இந்த ஹால் ஆஃப் ஃபேமில் பல்வேறு காலகட்டங்கள் மற்றும் வெவ்வேறு cricket நாடுகளைச் சேர்ந்த வீரர்கள் இடம்பெறுவர். இது கிரிக்கெட்டின் உலகளாவிய ஈர்ப்பையும் பல்வேறு கலாச்சாரங்களில் அதன் ஆழமான வேர்களையும் பிரதிபலிக்கிறது. தகுதி அடிப்படையிலான தேர்வு. ஹால் ஆஃப் ஃபேம் உறுப்பினர்கள் தகுதியின் அடிப்படையில் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். தற்போதைய ஹால் ஆஃப் ஃபேம் உறுப்பினர்கள், ICC நிர்வாகிகள் மற்றும் ஊடகப் பிரதிநிதிகள் அடங்கிய ஒரு குழு இந்த தேர்வை நடத்துகிறது. ஓய்வு பெற்ற வீரர்கள் குறிப்பிட்ட ஆண்டுகள் சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெற்றிருக்க வேண்டும். குறிப்பிட்ட சாதனைகளை ரன், விக்கெட், கேப்டன்சி சாதனைகள் செய்திருக்க வேண்டும் போன்ற தகுதிகள் இதற்கு உண்டு. சுருக்கமாகச் சொல்லப்போனால், கிரிக்கெட்டின் ஹீரோக்களை போற்றவும், அவர்களின் பங்களிப்புகளை வரும் தலைமுறைகள் நினைவில் வைத்து கொண்டாடவும் ICC hall of fame உருவாக்கப்பட்டுள்ளது. இந்திய cricket அணியை பொறுத்தவரையில் சுனில் கவாஸ்கர், பிசான் சிங் பேடி, கபில் தேவ், அனில் கும்ப்ளே, ராகுல் திராவிட், Sachin Tendulkar, வினோ மேன்கட், டைனா எட்யூல்ஜி, வீரேந்திர சேவாக், நீது டேவிட் இதுவரையில் 10 நபர்கள் தேர்வு செய்யப்பட்டு இருக்கிறார்கள். இந்த ஆண்டு dhoni தேர்வு செய்யப்பட்டு இருக்கிறார். இதுவரை 122 நபர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் 11 நபர்கள் இந்தியர்களின் என்பதே பெருமைக்குரியது.